ஒரு ஊர்ல பாணிங்கிற பறவை தன்னோட குழந்தை சும்கி கூட வாழ்ந்துட்டு இருந்துச்சு. சும்கி ரொம்ப நல்லா படிப்பா. அவளுக்கு படிப்புனா ரொம்ப பிடிக்கும். தன்னோட குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும்னு பாணி வீட்டு வேலை பார்த்து தன் குழந்தைய கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறா. ஒரு நாள் பாணி சும்கிய தான் வேலை செய்யற வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. அப்போ, அட மஹிகா, நீ என்ன பண்ற இங்க? சும்கி, உனக்கு மஹிகாவ தெரியுமா? ரொம்ப நல்லா தெரியும். நானும் மஹிகாவும் ஒரே கிளாஸ்ல தான் படிக்கிறோம். அது சரி, நீ எங்க இங்க? இவங்க தான் என்னோட அம்மா. இந்த வீட்ல தான் வீட்டு வேலை பாக்குறாங்க. ஓ, அப்போ நீ இவளோட பொண்ணுதானா? என்ன மஹிகா இது, எங்க அம்மாவ அவ இவனு மரியாதை இல்லாம பேசுற? என் வீட்ல வேலை பாக்குறவளுக்கு நான் எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? நான் அப்படிதான் பேசுவேன். நம்ம ஸ்கூல்ல நம்ம டீச்சர் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு கத்து கொடுத்திருக்காங்க. எங்க அம்மா உன்னை விட வயசுல பெரியவங்க, அவங்கள மரியாதையா பேசு. முதல்ல நீ அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு. வயசுல வேணா உன் அம்மா என்னை விட பெரியவளா இருக்கலாம், ஆனா அந்தஸ்துல நான் அவளை விட பெரியவ. நான் இவ்ளோ தூரம் சொல்லியும் அவ இவன்னு பேசிக்கிட்டு இருக்க. மஹிகா, மரியாதையா என் அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு. கேட்க முடியாது, என்ன பண்ணுவ? மஹிகா, மன்னிச்சிருமா. சும்கி கிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேன். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. நீ போமா. இனி இப்படி பேசுனா நடக்கிறதே வேற. உன் பொண்ணுக்கு நல்லா புரியவை அப்படின்னு சொல்லிட்டு மஹிகா அங்கிருந்து போனா. சும்கி, முதல்ல நீ இங்கிருந்து கிளம்பு. உன்னால என் வேலையே போயிடும் போல. போ இங்கிருந்து. ஆனா அம்மா, அவ உங்கள மரியாதை இல்லாம பேசுறா. அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல உன்னை இங்கிருந்து போன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சோகத்தோட சும்கி அங்கிருந்து போனா. வேலை எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா பாணி வீட்டுக்கு திரும்பி வந்தா. சும்கி, அம்மா மேல கோவமா இருக்கியா? நீங்க என்கிட்ட எதுவும் பேச வேணாமா, போங்க. நான் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கேன். சும்கி, நீ தப்பு பண்ணதால தானே அம்மா உன்னை திட்டுனே. நான் தப்பு பண்ணேனா இல்ல அந்த மஹிகா தப்பு பண்ணாளா? உங்களை மரியாதை இல்லாம என் முன்னாடி பேசும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஆனா நீங்க அவளை திட்டாம என்ன திட்டுறீங்க? நான் என்ன பண்ணுவேன்? நம்மளோட நிலைமை இப்படி இருக்கு, அத நீ புரிஞ்சுக்கணும். உங்க அப்பா நம்மள விட்டு போனதுக்கு அப்புறமா உன்னை எப்படி வளர்க்க போறேங்கிற பயத்துல இருந்தேன். யாரும் என்ன நம்பி வேலை கொடுக்கல. மஹிகாவோட அம்மா தான் எனக்கு வேலையும் கொடுத்து நம்ம தங்க இந்த வீட்டையும் கொடுத்திருக்காங்க. இவ்ளோ உதவி பண்ணவங்களை எதிர்த்து நம்ம என்ன பேச முடியும்? நம்ம இப்போ அவங்க தயவுல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவங்கள பகச்சுக்கிட்டா நம்ம நிலைமை இன்னும் மோசமாயிடும். அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. நான் நல்லா படிச்சு நம்மளோட இந்த நிலைமைய மாத்துவேன்.
அதுக்கப்புறம் உங்களை யாரும் மரியாதை இல்லாம பேச நான் விட மாட்டேன். நான் கஷ்டப்படுறதே உனக்காக தான். அத மனசுல வச்சு நீ நல்லா படிக்கணும். கண்டிப்பா படிப்பேமா. அடுத்த நாள் ஸ்கூல்ல பாருங்க, exam வரப்போகுது. மத்த கிளாஸ்ல எல்லாம் யாரு ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பாங்கன்னு ஆர்வமா இருக்கும். ஆனா நம்ம கிளாஸ்ல சும்கி தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பா. ஆனா மிஸ், இந்த முறை அப்படி நடக்காது. இந்த தடவை நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன். இல்ல மிஸ், எப்பவும் போல நான் தான் இந்த முறையும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன். எதுக்கு விவாதம்? exam முடியட்டும், அப்புறம் யாரு ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறான்னு தெரிஞ்சிரும். எப்படியாவது முதல் மார்க் எடுக்கணும்னு மஹிகா யோசிச்சா. அதனால அவ சும்கி கிட்ட வந்து இப்படி கேட்டா. என்ன மஹிகா, என்ன தேடி இவ்ளோ தூரம் வந்திருக்க? நான் தான் எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும். அதுக்கு உன் உதவி எனக்கு தேவை. கண்டிப்பா பண்றேன். உனக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா என்கிட்ட கேளு, நான் உனக்கு புரியுற மாதிரி சொல்லி தர்றேன். என்ன சொன்ன? நீ சொல்லி கொடுத்து நான் படிக்கணுமா? அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்ல. எனக்கு நீ ஒரு சின்ன உதவி பண்ணு, அது போதும். நீ ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும்னா நீ தான் படிச்சாகணும். என்னால வேற எப்படி உனக்கு உதவ முடியும்? நீ படிக்காம இருந்தாலே முடியும். என்ன என்ன சொல்ற? இந்த எக்ஸாமுக்கு நீ ஒழுங்கா படிக்க கூடாது. உன்னால தான் எப்பவும் நான் செகண்ட் மார்க் எடுக்கிறேன். நீ படிக்காம இருந்தாலே போதும், நான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துருவேன். என்னால முடியாது. எங்க அம்மா கஷ்டப்படுறதே நான் நல்லா படிக்கணும்னு தான். என்னோட கனவும் அதுதான். நான் யாருக்காகவும் படிப்பை விட்டு தர மாட்டேன். பாரு சும்கி, நான் சொல்றத மட்டும் நீ கேக்கலனா எங்க அம்மா கிட்ட சொல்லி உன் அம்மாவை வேலைய விட்டு தூக்கிடுவேன். நீங்க இருக்கிறீங்கல்ல எங்க வீடு, அதை விட்டு உங்களை துரத்தி விட்டுருவேன். அதுக்கப்புறம் சாப்பாடும் இல்லாம தங்க இடமும் இல்லாம நீயும் உங்க அம்மாவும் கஷ்டப்படணும். எப்படி வசதி? இல்ல மஹிகா, அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாத. நீ சொன்னபடியே நான் பண்றேன். அப்படி வா வலிக்கு. எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோ, மறந்துடாத. நான் வர்றேன். மஹிகா சொன்னதை நினைச்சு சும்கி சோகத்துல இருந்தா. நான் நல்லா படிக்கணுங்கிறது தான் என் அம்மாவோட ஆசை. ஒருவேளை நான் படிச்சா மஹிகா சொன்ன மாதிரியே செஞ்சிருவா. அப்புறம் என் அம்மா தான் இன்னும் கஷ்டப்படுவாங்க. இல்ல, இனி நான் நல்லாவே படிக்க மாட்டேன். எங்க அம்மா தான் எனக்கு முக்கியம். என் அம்மாவை நான் கஷ்டப்படுத்த விரும்பல. எக்ஸாமும் நடந்து முடிஞ்சது. அதுல மஹிகா தான் முதல் மார்க் எடுத்தா. மஹிகா, நீ சொன்ன மாதிரியே இந்த எக்ஸாம்ல முதல் மார்க் எடுத்துட்ட. உனக்கு என்னோட வாழ்த்துக்கள். Thank you miss. நான் ராத்திரி பகலா கண் முழிச்சு படிச்சேன். அதனால தான் என்னால ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க முடிஞ்சது. இதே மாதிரி எப்பவும் படி. சும்கி, இந்த தடவை நீ ரொம்ப குறைவாதான் மார்க் எடுத்திருக்க. படிப்பு மேல இப்போல்லாம் உனக்கு ஆர்வமே இல்ல.
நீ தான் எப்பவும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன்னு ரொம்ப ஆணவத்துல இருந்த. அந்த ஆணவம் தான் உன்னை தோக்கடிச்சிருச்சு. அப்படியெல்லாம் இல்ல மிஸ். நீ எதுவும் சொல்ல தேவையில்ல. இனிமேலாவது ஒழுங்கா படிக்கிற வழிய பாரு. முதல் மார்க் எடுத்த சந்தோஷத்தை மஹிகா கொண்டாடிக்கிட்டு இருந்தா. ஆனா இங்க சும்கி வருத்தத்துல இருந்தா. சும்கி, உனக்கு என்னாச்சு? எப்பவும் இல்லாம இந்த தடவை ரொம்ப கம்மியா மார்க் எடுத்திருக்க. ஆமாம்மா, என்ன மன்னிச்சிடுங்க. சரி, அடுத்த தடவையாவது நல்ல மார்க் எடுக்கணும், புரியுதா? அது என்னால முடியாதுமா. என்ன சொல்ற? ஆமாம்மா, இனி நான் எப்பவும் இதே மாதிரி தான் மார்க் எடுப்பேன். ஏன், என்ன காரணம்? திடீர்னு உனக்கு என்ன ஆச்சு? அதை என்னால சொல்ல முடியாது. ஆனா இனி நான் இதே மாதிரி தான் படிப்பேன். இனி நான் நல்லாவே படிக்க மாட்டேன். சும்கி இப்படி சொன்னதை கேட்டு பாணி ரொம்ப வருத்தத்துல இருந்தா. அத பார்த்த மஹிகாவோட அம்மா காமினி இப்படி கேட்டா. பாணி, என்ன ஆச்சு? நானும் உன்னை ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு உன் முகமே சரியில்லை, ரொம்ப சோகமா இருக்க. எல்லாம் என் பொண்ண நினைச்சுதாமா. அவளுக்காக தான் நான் இவ்ளோ கஷ்டப்படுறேன். ஆனா அவ அத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. அவளுக்கு என்ன குறைச்ச? அவ நல்லா தானே படிக்கிறா. எப்பவுமே நீ உன் பொண்ண பாராட்டுவ. இன்னைக்கு என்ன ஆச்சு? இந்த தடவை exam ல என் பொண்ணு ரொம்ப கம்மியான மார்க் எடுத்திருக்கா. நான் நல்லா படின்னு சொன்னேன். ஆனா அவ இனிமே நான் நல்லாவே படிக்க மாட்டேன்னு என்கிட்ட சொல்றா. அத நினைச்சுதாமா கவலையா இருக்கு. நீ கவலைப்படாத. உன் பொண்ணு படிப்புக்கு ஏதாவது தேவைப்பட்டிருக்கும். உன்னால வாங்கி தர முடியாதுன்னு நினைச்சு அவ உன்கிட்ட கேட்டிருக்க மாட்டா. இன்னைக்கு நானே வந்து உன் பொண்ண பாக்குறேன். அவளுக்கு புத்திமதி சொல்லி அவளுக்கு என்ன தேவையோ அதை நானே வாங்கி தர்றேன். நீ வீட்டுக்கு கிளம்பு, மிச்ச வேலையை நானே பாத்துக்கறேன். சரிங்கம்மா, நான் வரேன். சும்கி, நீ ஏன் இப்படியெல்லாம் பண்றேன்னு எனக்கு தெரியல. அந்த காரணத்தையாவது அம்மா கிட்ட சொல்லலாம்ல. என்ன எதுவும் கேட்காதீங்கம்மா, நான் எதையுமே சொல்ல மாட்டேன். அப்போ அங்க மஹிகா வந்தா. இந்த தடவை சும்கி ஏன் ஒழுங்கா படிக்கலன்னு நான் சொல்றேன். உனக்கு ஏன்னு காரணம் தெரியுமா? தெரியும், அதுக்கு காரணமே நான் தான். என்ன சொல்ற? சும்கி தான் எப்பவும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறா. அவளால தான் நான் செகண்ட் மார்க் எடுக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணுங்கிறதுக்காக தான் சும்கிய படிக்க கூடாதுன்னு சொன்னேன். அப்படி படிச்சா உன்னை வேலைய விட்டு தூக்கிடுவேன்னு பயமுறுத்தினேன். என்ன மஹிகா இது? இப்படி பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? என் வீட்டு வேலைக்காரியோட பொண்ணு என்ன தோக்கடிச்சா அதை எப்படி என்னால தாங்கிக்க முடியும்? அதனாலதான் இப்படி பண்ணேன். இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க காமினியும் வந்தா. ஆமா, நீங்க எங்க இங்க? சும்கி மார்க் கம்மியா எடுத்துட்டாமா, அவளுக்கு ஆறுதல் சொல்லலான்னு தான் நான் வந்தேன். போதும், உன் நடிப்ப நிறுத்து. நீ பேசுனது எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டு தான் வர்றேன். ஆமா, அது வந்து நீ எதுவும் பேச வேணாம். இப்படி ஒரு காரியத்தை நீ பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நீ படிக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்ல. இனி உன்னை நான் ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டேன். அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. தெரியாம ஏதோ தப்பு பண்ணிட்டேன். இனி இந்த மாதிரி எப்பவும் பண்ண மாட்டேன். இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிருங்க. இனி இந்த மாதிரி பண்ணனு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஜாக்கிரதையா இரு. மொத இங்க இருந்து போ. அதுக்கப்புறம் மகிகா அங்கிருந்து போயிட்டா. பாணி, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிரு. என் பொண்ணுதான் எல்லாத்துக்கும் காரணம். அதுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேக்குறேன். விடுங்கம்மா, இதுக்கு எதுக்கு மன்னிப்பு? அவ சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாம பண்ணிட்டா. சும்கி, நீயும் என்ன மன்னிச்சிரு. இனிமே மகிகாவால உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. நீ நல்லா படி. உன் படிப்புக்கு என்ன உதவினாலும் அதை நான் செய்யறேன். இனி நீ நல்லா படிப்பீல? கண்டிப்பாமா, இனி நான் நல்லா படிப்பேன். அதுக்கப்புறம் சும்கி எப்பவும் போல சந்தோஷமா படிக்க ஆரம்பிச்சா.